அன்புடையீர், பாரத தேசத்தின் போர்முனை வெற்றிகள் நம்முடைய நெஞ்சை கிளர்ந்தெழச் செய்கின்றது. கடந்த 5 யுத்தங்களில் சீன யுத்தம் தவிர மீதி 4லும் வெற்றி வாகை சூடியது இந்திய இராணுவம்தான். இன்றைய நமது இராணுவ பலம் பலரையும் வாய் பிளந்து ஆச்சரியப்பட வைக்கிறது. ஐநாவிலே பதிவான நாடுகளின் எண்ணிக்கை 193. இதில் 7 நாடுகளில் தான் அதிவேகமாக பறக்கிற இராணுவ விமானங்களை உற்பத்தி செய்கின்ற பொறியியல் தொழில்நுட்ப அறிவியல் கண்டுபிடிப்புகள் உள்ளது. அதில் இந்தியாவும் ஒன்று. உலகில் 6 நாடுகளில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை பராமரித்து வருகின்றார்கள். அதிலே இந்தியாவும் ஒன்று. 5 நாடுகளில் கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற ஏவுகணைகள் இன்டர்நேஷனல் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் உள்ளது. இதிலே இந்தியாவும் ஒன்று. 4 நாடுகள் தான் நிலவினை அடைந்து விண்கலனை மென்மையாக இறக்கி அதிலே ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவும் அதிலே ஒரு நாடு. 3 நாடுகள் தான் வான்மண்டலத்தில் ஆராய்ச்சி தளம் அமைத்து அனைத்து கோள்களையும் ஆராய்ந்து வருகிறது. இதிலே நம் நாடும் முழுமையாக பங்கெடுத்து வருகிறது. உலகிலே இரண்டே இரண்டு நாடுகளில் தான் மிக வேகமாக செல்லுகின்ற மிகை வேக ஏவுகணை தொழில்நுட்பம் கொண்டு ஏவுகணைகளை உருவாக்கி அதனை போர் படையிலே இணைத்திருக்கின்ற நாடுகள் ஒன்று ரஷ்யா, இரண்டாவது இந்தியா. இந்திய ஏவுகணையுடைய பெயர் பிரமோஸ் ஏவுகணை. இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிற்று என்பதை விளக்கவே இந்த சிறு கட்டுரை 3 பாகங்கள். என்றாலும் நீங்கள் பொறுமையோடு ஒரு முறை இதனை காண வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். ஒளிபடைத்த கண்களும் உறுதி கொண்ட நெஞ்சமும் உள்ள நம்முடைய இராணுவத்தினுடைய வலிமை கண்டு இந்திய தேசத்தின் மீது புதியதொரு பற்றுதல் ஊற்றெடுக்கும், உள்ளம் உவகை கொள்ளும். நம்மை அறியாமலேயே நம்முடைய தோள்கள் இரண்டங்களும் உயர்ந்து இந்திய தேசத்தை நினைக்கிற பொழுது மனதுக்குள் ஒரு பெருமையை குடிகொள்ளும். அன்பார்ந்த பெரியோர்களை, தாய்மார்களை, 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திர திருநாளை 79 ஆண்டுகளாக எழுச்சி குறையாமல் ஏற்றமிகு வளர்ச்சியை இறுக பற்றி கொண்டு சிறப்பாகவே கொண்டாடி வருகின்றோம். ஆனால் கடந்து வந்த பாதையிலே நமது முன்னேற்றம் கண்டு பொறுக்காத அண்டை நாடுகள் வலிய வந்து போரினை தொடுத்ததுண்டு, வம்பிற்கு இழுத்து ஆயுதம் தாங்கிய போராட்டங்களை திணித்ததுண்டு. நமது விடுதலை பயணத்திலே 5 யுத்தங்களை கடந்து வந்துள்ளோம். இந்திய நாடு ஏழைகள் நாடு. வறுமையின் காரணமாக பொய்யும் புனை சுருட்டும் களவும் திருட்டும் கணக்கின்றி நடக்கிற நாடு என்று 1947 இங்கிலாந்து பாராளுமன்றத்திலே முன்னாள் பிரதம அமைச்சர் வின்ஸ்டன் சர்ச்சில் நம்மை அவமானப்படுத்தியது உண்டு. ஆனால் இன்று உலகிலே எந்த நாடாகிலும் நம்மை நோக்கி சுட்டு விரல் நீட்ட முடியாது. உலகு தழுவிய நாடுகளில் வாழுகிற இந்தியர்களை தொட்டு பார்ப்பதற்கு கூட ஒருவன் கனவிலும் நினைக்க முடியாது என்பதுதான் இன்றைய நிலைமை.
உலக அளவில் இன்றைக்கு இந்திய இராணுவம் இரண்டாவது மிகப்பெரிய இராணுவமாக உயர்ந்து நிற்கிறது. இது எப்படி சாத்தியமாயிற்று என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த ஒரு சிறு கட்டுரையை உங்களுடைய கவனத்திற்கு முன்வைக்கின்றோம். அன்பார்ந்த பெரியோர்களே, 500 ஆண்டுகள் முகலாயராட்சி, 200 ஆண்டுகள் வெள்ளையர்களுடைய கொள்ளையராட்சி, சுரண்டல் நிறைந்த ஆட்சி, மொத்த வளங்களும் சுரண்டப்பட்டு வறுமை, வேலையின்மை, புராதன கால விவசாயம், கருமான் பட்டறையில் அளவிலான தொழில்களோடு பல்வேறு நோய்களால் நோஞ்சான்களாகி போன இந்தியாதான் நமக்கு கிடைத்த சுதந்திர பூமி. 30 கோடி 34 கோடி ஜனங்களில் 3ல் 2 பங்கு ஜனத்தொகையினருக்கு தினம் 2 வேளை உணவு கிடைப்பதே அரிதிலும் அரிதாக இருந்தது. கற்றவர்கள் இல்லை. கை நாட்டு மறந்து தன் பெயரை மட்டுமே எழுத தெரிந்தவர்கள் வெறும் 12% மட்டும்தான். மொத்தத்தில் ஜீரோவிலிருந்து தான் இந்திய மண்ணில் ஒவ்வொரு துறையும் செயல்பட துவங்கியது. 1947இல் இந்தியாவுடைய மொத்த இராணுவம் எண்ணிக்கை வெறும் 4 லட்சம் மட்டும்தான். இரண்டாவது உலக யுத்தத்தில் இங்கிலாந்து நாட்டினர் பயன்படுத்தி விட்டு போன இராணுவ தளவாடங்களைத்தான் நமக்கு விட்டு சென்றார்கள். Lee Enfield, bolt action rifle, Bren light machine gun போன்றவைகளை எஞ்சி இருந்தது. அதிலும் ஆங்கிலேயனுடைய நயவஞ்சகம், பாகிஸ்தான், கிழக்கு வங்காளம் பிரிவினைகள், ஜாதி மதம் என்ற அடிப்படையில் 64% இந்தியாவிற்கும் 36% பாகிஸ்தானுக்கும் என படைகளையும் படை தளவாடங்களையும் பிரித்து கூறு போட்டுவிட்டு இங்கிலாந்து நாட்டினர் வெளியேறினார்கள். லீ என்ஃபீல்டு என்கின்ற சிறிய ரக துப்பாக்கிகள், இயந்திர துப்பாக்கிகள், பீரங்கிகள் இவையெல்லாம் பெயரளவில் தான் இருந்தது. எவற்றையுமே பயன்படுத்தக்கூடிய நிலை இல்லை. கவச வாகனங்கள், போர் விமானங்கள் போன்ற பெரிய ஆயுதங்கள் பழுதடைந்த நிலையிலே ஒர்க் ஷாப்புகளில் குப்பைகளாக பயனற்று கிடந்தன. 1947 அக்டோபர் பாகிஸ்தானோட முதல் யுத்தம் துவங்கிவிட்டது. ஜம்மு காஷ்மீர் தனக்கே உடைமை என பாகிஸ்தான் உரிமை கொண்டாடியதன் விளைவாக அது ஒரு முழு அளவிலான யுத்தமாக மாறியது. ஜெனரல் சோம்நாத் சர்மா நம்முடைய இந்திய இராணுவத்தினுடைய தளபதியாக நின்று அந்த யுத்தத்தை தலைமையேற்று நடத்தினார். 1947இல் அவருக்கு பரம்வீர் சக்கரா விருது வழங்கப்பட்டது. இந்த யுத்தத்தின் விளைவுகளை பற்றி அடுத்த பகுதியில் விரிவாக காண்கிறோம். தொடருங்கள்.